Hi friends, welcome to home with vlog. இது வந்து பார்த்திங்கன்னா மார்கழி ரெண்டாவது நாள் என்னோடய டே இன் my life தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்கழி மாதம் அப்படின்னாலே ஒரு டிவைன்ஃபுல்லான நாளாக தான் இருக்கும். எல்லா நாளுமே நல்ல நாட்கள் தான். பட் ஆனால் கடவுளுக்குன்னு சில மாதங்கள் இருக்கிற மாதிரி மார்கழி மாதம் அந்த மாதிரி. நார்மலாக எப்போவுமே லேட்டாக எந்திரிக்கிறவங்க கூட இந்த மார்கழி மாதம் ஆனால் நேரத்தோடு எந்திரிச்சு வீட்டில் வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறத ஒரு வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அப்படி நம்மளே எந்திரிக்கலை அப்படின்னா கூட பக்கத்தில் இருக்கிற கோவிலெல்லாம் பாட்டெல்லாம் போட்டு நம்மளை எழுப்பி விட்ருவாங்க. அந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் மந்த்து தான் இந்த மார்கழி. என்னோடய டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. போயிட்டு அந்த சில் சில்லுன்னு தண்ணியிலேயே பச்சை தண்ணியிலேயே தான் நான் குளிக்கிற பழக்கம். ஸோ குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் இந்த கோலம் போடுற வேலையே ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து உருளி செட் பண்ணி வாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடலாமே அப்படின்னு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணேன். பொதுவாக நார்மல் டேயில் வந்து குளிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அதுவும் மார்கழி மாதத்தில் குளிக்கும்போது தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். குளிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சில்னஸோ குளிரோ தெரியவே தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் போக போக இந்த பனியிலேருந்து காற்று வர வர நமக்கு வந்து அவ்வளோ குளிராக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்குள்ளே கம்யூனிட்டிக்குள்ளேயே தான் கோலம் போட்டுக்கிறோம். பட் வெளியில் வாசல் தெளித்து கோலம் போடுறவங்களுக்கு பனி வந்து அப்படியே டேரெக்டாக தலையில் இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமிங்க்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தலையிலையோ இல்லாட்டி காதில் பஞ்சு அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி கோலம் போடுறதெல்லாம் பண்ணலாம். எதுவாக இருந்தாலுமே ஹெல்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எல்லாராலையும் டெய்லி தலைக்கு தண்ணி ஊற்றிக்க முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹெல்த் கண்டிஷன் இருக்கும். ஸோ முடிஞ்சவங்க தினமுமே தலைக்கு குளிக்கிறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வெளியில் வாசலில் கொஞ்சம் பெரிய கோலமாக போடுறோம், விருப்பம் இருக்குது அப்படிங்கிறவங்க தலையில் வந்து இந்த மப்ளர் மாதிரியோ காதில் இப்போ நிறைய மறைக்கிற மாதிரி சில திங்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் சேஃபாக உங்களோட இந்த மார்கழி மந்த்தை செலிப்ரேட் பண்ணலாம். நான் வந்து கோலமெல்லாம் போட்டு முடித்து தீபம் வந்து பிரம்ம முகூர்த்தத்துலேயே நான் வந்து வச்சுட்டேன். இந்த பூஜை ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் கிச்சனுக்குள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா டைம் அரௌண்ட் சிக்ஸ் டென் தான். ஸோ மார்னிங் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே பண்ணியாச்சு. இந்த மந்தில் மட்டும்தான் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். மற்ற டைமிங்லலாம் எங்கள் வீட்டில் உளுந்து கஞ்சி, சத்து மாவு கஞ்சி, அந்த மாதிரி இட்லி தோசை, இல்லாட்டி லஞ்சுக்கு என்ன சமைப்போனோ அதையே கூட பசங்களுக்கு மார்னிங் கூட கொடுத்துக்குவேன். பட் இந்த இந்த மார்கழி மாதத்தில் எங்களோட மதர் இன்லா வீட்டில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அவங்க வீட்டில் மாதம் முப்பது நாளுமே காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறோமோ அதையே சாமிக்கும் வச்சுட்டு தான் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. இது நான் கல்யாணமாகி போய் அங்கே தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டது தான். இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
இன் பிட்வீனில் நான் நிறைய வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். முருகனுக்கு பூசத்துக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறதுக்கு சுவாமிக்கு வந்து தினமும் பாலும் தேனும் வச்சு கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு பால் காய்ச்சினோடனே சாமிக்கு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் நான் காஃபி போட்டு குடிக்கணும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு சாமிக்கு பால் வச்சுட்டு நான் படிக்க வேண்டிய ஸ்லோகம் எல்லாமே படித்து முடித்தாச்சு. நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறனால முருகனோட சில ஸ்லோகங்கள் எல்லாமே நான் வந்து சொல்லியிருக்கேன். மார்கழி மாதத்தில் திருப்பாவை படிப்பாங்க. ஸோ உங்களுக்கு அது முடியும் அப்படின்னா நீங்களும் ஒவ்வொரு அத்தியாயமாக நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். சிம்பிளான கோலம் போட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் விளக்கு ஏற்றுனா கூட போதும். கலர் கோலம் தான் டெய்லி போடணும், பெரிய கோலமாக போடணும் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு கான்செப்டும் இல்லை. கோலம் போடுறது எல்லாருக்குமே பிடிக்கும். பொதுவாக பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி மந்தில் கொஞ்சம் டெடிக்கேட்டடாக பண்ணுறது உண்டு. ஏன்னா மார்கழி மாதம் அப்படின்னாலே இந்த கோலத்துக்கு அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து இந்த முப்பது நாளுமே கலர் கோலம் போடலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்ன சின்ன கோலங்கள் போட்டுட்ருக்கேன். அது எல்லாமே டெய்லி நான் உங்களுக்கு vlog மாதிரி இந்த ஒரு தேர்ட்டி டேஸ் மட்டும் நான் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு பூஜை ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நல்ல சூடாக காஃபி போட்டுட்டு அப்படியே டெரஸ்க்கு போயிட்டேன். ஏன்னா அந்த சில் வெதர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விடியறது, சன்ரைஸ் ஆகிறது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் நிலவும் வந்து காலையில் அவ்வளோ சீக்கிரத்தில் போயிருக்காது. ஸோ அதையும் ஒரு பக்கம் பார்த்துட்டு இதையும் ஒரு பக்கம் பார்த்துட்டு நல்ல சூடாக ஒரு காஃபியை என்ஜாய் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்து நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வேலை எல்லாமே ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன மெனுன்னு சொல்லிவிட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வெண்பொங்கல் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உளுந்து வடை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி மட்டும்தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா உளுந்து வடைக்கும் சரி பொங்கலுக்கும் சட்னி இருந்தாலே மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் மேனேஜ் பண்ணிக்குவாங்க. ஸ்வீட்டுக்கு அவலில் வந்து பாயாசம் பண்ணியிருக்கேன். குயிக்காக தேங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லிடுறேன். ஒரு மூடி சின்ன மூடியாக இருக்கிற தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு பச்சை மிளகா. சட்னி அரைக்கும் போதே ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸில் பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஓரளவுக்கு கொர கொரன்னு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கணும், ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். பொட்டுக்கடலை விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் சட்னிக்கு நான் தாளிப்பு கொடுக்க மாட்டேன். வேணும்னா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நீங்கள் தாளித்து வச்சுக்கலாம். ஸோ இது உளுந்து வடைக்கும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே அது வந்து ஆப்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொன்றும் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவலில் பாயாசம் சாமிக்கு பால் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் காஃபி போட்டு குடிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கிற பாலில் கொஞ்சமாக ஊற வச்ச அவலை வந்து போட்டுட்டு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்து போட்டால் அவல் பாயாசம் தயார். ஃப்ளேவருக்கு நீங்கள் ஏலக்காய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய குக்கிங் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டூ இன் ஒன் குக்கிங் மாதிரி தான் இருக்கும். Because experience இருக்கிறதுனால ஒரே கடாயில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி பொங்கலுக்கும் பாயசத்துக்கும் சேர்த்தே நான் வந்து முந்திரியை வந்து வறுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக பாயாசத்துக்கு எடுத்து வச்சுட்டு அந்த பேலன்ஸ் இருக்கிற நெய்யிலேயே மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டால் அது வந்து வெண்பொங்கலுக்கு தாளிப்பாக மாறிடும். ஸோ இப்படி தான் நான் பண்ணியிருக்கேன். மார்னிங் டைமிங்கில் நமக்கு வந்து நிறைய ஒர்க் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பவுல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்ருக்கேன். வெண்பொங்கல் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கப் வந்து பச்சை அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு அரை கப் கிட்ட பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படிங்கிறது நார்மல் ரைஸ்க்கு. இந்த மாதிரி பொங்கல் நல்லா குழையாக வேணும் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் நீங்கள் தண்ணி வந்து ஊற்றி நல்லா குழைவாக வேக வச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்பு போட்டுட்டு நல்லா மேஷ் பண்ணிங்கன்னா நல்ல பொங்கல் வந்து உங்களுக்கு இருக்கும். எப்போவுமே கொஞ்சம் தலை தலைன்னு பொங்கல் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். Because Pongal time ஆக ஆக உங்களுக்கு ஒரு மாதிரி டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து நீங்கள் தாராளமாக ஊற்றிட்டு கிண்டும் போது கொஞ்சம் போரிங் கன்சிஸ்டன்சியில் இருந்தாலுமே அது டைம் ஆக ஆக நல்லா திக்காகிடும். ஸோ இந்த டிப்ஸையுமே நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் என்னோடய மார்னிங் டைம் போச்சு. ஒரு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே நான் எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டேன். ஃபைனலாக என்னோடய மீல் பிளேட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. பொங்கல், வடை, பாயாசம், அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி. என்னோட இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட இந்த day in my life morning ரொட்டீனை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணதில் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.